තෙරුවන් සරණයි. அதிகௌரவத்துக்குரிய எங்களுடைய கல்யாண மித்ரர் குருநாதர் புத்தோத்பாதோ ஆரியன் வான்சவின் பாத நமஸ்காரம். இப்போ நாங்கள் பார்ப்போம், ஒரு மனிதரை எடுத்து அந்த மனிதருடைய வாழ்க்கை எப்படியானது என்று பார்த்தால், அந்த மாமரத்தில் உள்ள 5000 இலைகளில் ஒரு இலையை எடுத்து பார்த்தால் அந்த 5000 இலைகளை பார்த்ததற்கு சமமாகும் என்பதைப் போல, ஒரு மனிதரை எடுத்து உலகத்தில் வாழுகின்ற மனிதர்களில் ஒரு மனிதரை எடுத்து நாங்கள் இந்த மனிதனுடைய வாழ்க்கை எதுவாக இருக்கிறது, இவருடைய நோக்கம் எதுவாக இருக்கிறது என்று எடுத்து பார்க்கும்போது, அந்த மனிதருக்கு தனக்கு கிடைக்க வேண்டியது கிடைத்தால் சரி, தன்னுடையது காப்பாற்றப்பட்டால் சரி, அப்போ இந்த இதை எந்த எந்த பக்கம் எடுத்து பார்த்தாலும் இந்த ஒரு வட்டத்தை வரைந்து கொண்டு அந்த வட்டத்துக்குள் தான் இவர் வாழ்கிறார். தன்னுடைய குழந்தையாக இருக்கட்டும், தன்னுடைய சகோதரராக இருக்கட்டும், தன்னுடைய நண்பராக இருக்கட்டும், தனக்கு கிடைக்க வேண்டியது லாபமாக, தனக்கு கிடைக்க வேண்டியது எந்த பொருளாக இருக்கட்டும், பதவியாக இருக்கட்டும், பணமாக இருக்கட்டும், எதுவாக இருந்தாலும் தனக்கு கிடைத்தால் சரி, தன்னுடையவருக்கு கிடைத்தால் சரி, தன் பிள்ளைகளுக்கு கிடைத்தால் சரி என்று எண்ணும் நோக்கம் மிக்க மனிதன் தான் இன்றைக்கு வாழ்கிறார். அப்போ இவர் இருப்பது தான் துஷ்டி, ஆத்ம துஷ்டி, சக்காய துஷ்டியில். அப்போ இவர் இருப்பது அந்த ஒரு வடிவத்தை, வட்டத்தை வரைந்து கொண்டு இந்த வட்டத்துக்குள் இவர் வாழ்க்கை போய்கொண்டிருக்கிறது. அப்போ இவருடைய நோக்கம் இவருக்கு கிடைத்து விட்டால் சரி என்பதுதான் இவருடைய நோக்கமாக இருக்கிறது. இவருக்கு பிறகு தன்னுடைய குழந்தைகளுக்கு, தன்னுடைய குடும்பத்தினருக்கு இதை கிடைக்க வேண்டும் என்ற நோக்கம், சிந்தனை தான் இந்த மனிதனுடையதாக இருக்கிறது. அப்போ இப்படி வாழும் மனிதன் எங்கே இவருடைய ஒரு அந்த ஒரு கூட்டுக்குள் தான் இவர் இருக்கிறார். கூட்டுக்குள் அடைக்கப்பட்ட ஒரு சிறை கைதியை போலத்தான் இவர் இருக்கிறார். இப்போ இவருக்கு வந்து வெளி உலகம் பற்றி இவருக்கு தெரியாது. வெளி உலகத்தில் என்ன நடக்குது, இந்த பரந்த மனப்பான்மை இவர்கிட்ட இல்லை. காரணம் என்னென்னா, இவர் அந்த கூட்டுக்குள்ளே இருக்கும் ஒரு கைதியை போல வாழ்கிறார். அவருக்கு கிடைப்பது எதுவோ அது அவருக்கு கிடைச்சிட்டா மட்டும் போதும். மற்றவரை பற்றின அவருடைய எதிர்பார்ப்போ மற்றவருடைய லாபமோ அவருக்கு தேவைப்படாது. அப்போ இப்படித்தான் இன்றைய மனிதர்கள் வாழுகிறார்கள். எங்கே பார்த்தாலும் பதவியாக இருக்கட்டும், பணமாக இருக்கட்டும், கல்வியாக இருக்கட்டும், தொழிலாக இருக்கட்டும், எல்லா இடத்துலையும் போட்டி. தனக்கு கிடைச்சிட்டா சரி, தன்னுடையவருக்கு கிடைச்சிட்டா சரி, தான் அடைஞ்சிட்டா சரி என்ற நோக்கம் சிந்தனையில் வாழும் மனிதன் அந்த சிறை கைதியைப் போல வாழ்கிறார். அவருடைய நோக்கம் வந்து ரொம்ப அல்பமாக தான் இருக்கிறது. அல்பம் என்பது வந்து குறுகியதாக இருக்கிறது. அப்போ இந்த குறுகிய சிந்தனை மிக்க நோக்கம் மிக்க மனிதன் இருப்பது வந்து அந்த கோட்டுக்குள் தான். தனக்குள் ஒரு கோட்டை, ஒரு வட்டத்தை வரைந்து கொண்டு அந்த வட்டத்துக்குள் வாழ்கிறார். அப்போ அவர் இருப்பது துன்பத்தில். அவருக்கு இன்பம் என்னன்னு தெரியாது. அவர் இருப்பது அந்த கூட்டுக்குள் கூட்டு சிறை வைக்கப்பட்ட சிறை கைதியை போல வாழ்ந்து கொண்டிருக்கிறார். அப்போ அவருக்கு வந்து பரந்த மனப்பான்மை அவருக்கு கிடையாது. குறுகிய எண்ணங்களோடு வாழும் இவருடைய நோக்கம் வந்து தனக்கு கிடைச்சிட்டா சரி என்பது. அப்போ இப்படியான மனிதர்கள் தான் இன்றைக்கு உலகத்தில் நிறைய பேர் இருக்காங்க. வெளி உலகத்துக்கு தெரிய மாட்டேங்குது. ஆனால் மனிதனுடைய செயல்பாடுகள், அவருடைய பேச்சு நடவடிக்கை, அவருடைய சிந்தனை என்பதை நாங்கள் எடுத்து நன்றாக பரிசீலனை செய்து பார்க்கும்போது மனிதன் இப்படித்தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறார். அப்போ இப்படி வாழும் மனிதன் வந்து ஒரு இந்துவை எடுத்துக்கொண்டால், ஒரு கிறிஸ்தவரை, ஒரு இஸ்லாமியரை, ஒரு பௌத்தரை, அப்போ இதில் வந்து மேல் ஜாதி கீழ் ஜாதி, இதில் பணக்காரன் ஏழை, இவன் சொந்தக்காரன் அவன் சொந்தக்காரன் இல்லை என்ற இந்த வடிவம் வந்து வட்டம் வந்து எல்லா இடத்திலும் இருக்கிறது. இந்து வந்து ஒரு வட்டத்தை வரைந்து அந்த வட்டத்துக்குள் அவர் வாழ்கிறார். கிறிஸ்தவர் வந்து ஒரு வட்டத்தை வரைந்து கொண்டு அந்த வட்டத்தில் தான் அவர் வாழ்கிறார். அதே போல் இஸ்லாமியர், பௌத்தர், பணக்காரன், மேல் ஜாதிக்காரர் எல்லாமே ஒரு வட்டத்தை வரைந்து கொண்டு அந்த வட்டத்துக்குள் அவர்கள் வாழ்கிறார்கள். அப்போ அந்த வாழ்க்கை என்பது தான் துஷ்டி. இவர்களுக்கு வந்து பரந்த மனப்பான்மை இல்லாததுனால, சத்தியம் என்னன்னு தெரியாதனால, உண்மை யதார்த்தம் என்னன்னு தெரியாதனால இவர்களுடைய சிந்தனை நோக்கம் இதுவாகத்தான் இருக்கிறது. நாங்கள் அடைந்து விட்டால் சரி, எங்களுக்கு கிடைத்து விட்டால் சரி என்பதுதான் இவர்களுடைய நோக்கமாக இருக்கிறது. அப்போ இது வந்து அல்பமான ஆசையாகத்தான் இருக்கிறது. இந்த ஆசை என்பது வந்து மூடத்தனத்தில் வரும் ஆசை. இந்த மூடர்கள் தான் இன்றைக்கு உலகத்தில் வாழ்கிறாங்க. இன்றைக்கு இந்த மூடத்தனமான நோக்கத்தோடு வாழும் மனிதன் துன்பத்துக்குத்தான் இவர் உள்ளாகி இருக்கிறார். துன்பத்தை நோக்கித்தான் இவருடைய பயணம் மேற்கொள்ளப்பட்டு கொண்டிருக்கிறது. காரணம் என்னென்னா, இவர்கள் இருப்பது அந்த சிறை கைதியைப் போல கூட்டுக்குள் இருக்கிறார்கள். கூட்டுக்குள்ளே வெளியில் என்ன நடக்குது, வெளியில் வந்து பார்க்கும் மனப்பான்மை இவர்களுக்கிட்ட இல்லை. இந்த மனப்பக்குவம் இருந்தால்தான் இந்த சத்தியத்தை புரிந்து கொள்ள முடியும். அவரவர் துஷ்டியில் இருக்கும் போது நான் தான் சரி என்ற துஷ்டியில் இன்றைய மனிதன் இருக்கிறார். அப்போ இந்த துஷ்டிகளில் இருக்கும் மனிதனுக்கு இந்த சத்தியத்தை புரிந்து கொள்வது என்பது வந்து இலகுவான காரியம் கிடையாது. அப்போ இதுதான் அனாத்ம தர்மம். அப்போ இந்த அனாத்ம தர்மத்தை நாங்கள் ஆத்ம கோணத்தில் பார்த்தால் எங்களுக்கு புரியாது. அப்போ இன்றைக்கு ஆத்ம கோணத்தில் தான், ஆத்ம துஷ்டியில் தான் மனிதன் வாழ்ந்து கொண்டிருக்கிறார். எங்கே பார்த்தாலும் துஷ்டியில் தான் இருக்கிறார்கள், பிடித்து கொண்டிருக்கிறார்கள். பதவி, பட்டம், காசு, தங்கம் இவை எல்லாமே எனக்கு இருந்தால் போதும். சொந்தம் பந்தம், பெரிய வாகனம், பெரிய வீடு, பெரிய பங்களா அப்படின்னு எனக்கு இருந்தால் போதும், நான் சரியாக இருந்தால், நான் சம்பாதிச்சிட்டா போதும் அப்படின்ற நோக்கம், சிந்தனை. அப்போ இப்படி இருக்கும் மனிதன் வஞ்சகம், கப்பட்டித்தனம், ஏமாத்துறது, பொய் சொல்கிறது, திருடுறது, கொள்ளையடிக்கிறது, இந்த மாதிரி ஏகப்பட்ட விடயங்களில் தான் ஈடுபட்டு கொண்டிருப்பார். இப்போ அவருக்கு எதையாவது செஞ்சு தனக்கு கிடைச்சிட்டா சரி, எதையாவது எப்படி சரி கபடித்தனம் பண்ணி தான் அதை அடைந்துட்டால் சரி என்ற நோக்கத்தில் தான் இவருடைய பயணம் மேற்கொள்ளப்படுகிறது. அப்போ இவர் வந்து குறுகிய மனப்பான்மையுடையவர். அதாவது அவருடைய நோக்கம் வந்து மிகவும் சிறியதாகத்தான் இருக்கிறது. அந்த பரந்த மனப்பான்மை அங்கே இல்லை. அப்போ அங்கே பரந்த மனப்பான்மை இல்லாத போது அவரை வந்து அவருக்கு மகிழ்ச்சி இல்லை, இன்பம் இல்லை. அவர் இருப்பது துன்பத்தில், அல்பமான ஆசையில் இருக்கும் அவர் துன்பத்தில் தான் இருக்கிறார். அவருக்கு சொத்து, பணம், சொத்து, காசு, தங்கம், பணம் நிறைய இருக்கலாம், பெரிய பங்களாவில் இருக்கலாம், பெரிய கோடீஸ்வரராக இருக்கலாம், பெரிய மந்திரியாக இருக்கலாம், பெரிய உலக புகழ்ச்சி அடைந்த மாபெரும் ஒரு உலகத்திலேயே சிறந்த ஒரு தலை சிறந்த மனிதராக கூட இருக்கலாம். ஆனால் அது எதுவுமே உண்மையானது கிடையாது. அதில் எங்கேயுமே உண்மை இல்லை, அதில் எங்கேயும் சத்தியம் இல்லை. அப்போ இந்த இன்றைய இப்படி வாழும் மனிதன் வந்து துன்பத்தில் தான் வாழ்கிறார். அவருக்கு இன்பம் கிடையாது, மகிழ்ச்சி இல்லை, ஆனந்தம் இல்லை அங்கே. அப்போ துன்பத்தில் வாழும் மனிதன் தான் இவர். அவர் அப்போ அதுதான் பகவான் புத்தர் கூறினார்கள், இந்த சத்திய தர்மத்தை எவர் ஒருவர் புரிந்து இதை பிரத்யட்சம் அடைந்தாலும் அடைகிறாரோ அவர் ஏழையாக இருக்கலாம், ஒரு வீட்டில் இருக்கும் ஒரு கூலி தொழில் செய்யும் ஒரு வேலைக்காரராக இருக்கலாம். ஆனால் அவர் அடையும் இன்பம், ஆனந்தம், மகிழ்ச்சி அந்த பெரிய பங்களாவில் இருக்கவருக்கு அதை அடைய முடியாது. அந்த ஆனந்தம் அங்கே இல்லை. அவர் இருப்பது அல்ப ஆசையில், ஆனால் இவர் இருப்பது ஆனந்தத்தில் இருப்பார் அந்த ஏழை குடிசையில் இருக்கும் மனிதர். அப்போ இதற்கும் அதற்கும் இதற்கும் எவ்வளோ பெரிய வித்தியாசம் என்று பார்த்தால், இவர் இருப்பது பரந்த மனப்பான்மையில், அவர் இருப்பது அல்ப ஆசையில். இப்போ இந்த இன்றைய மனிதர்கள் அந்த அல்ப ஆசையில் தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறாங்க. இந்த பரந்த மனப்பான்மை இல்லை. அங்கே பரந்த மனப்பான்மை இல்லாட்டி அங்கே கருணை ஒன்று இருக்காது. பிறர் மீது கருணை இல்லை, பிறர் மீது வெறுப்பு தான் இருக்கும், பிறர் மீது போட்டியாக இருக்கும், பொறாமையாகத்தான் இருக்கும். அப்போ இந்த போட்டி பொறாமையில் வாழும் மனிதன் அல்ப ஆசையில் இருக்கிறார், துன்பத்தில் தான் இருக்கிறார். அப்போ இவருக்கு இன்பம் கிடையாது. உலகத்தில் பெரிய தலை சிறந்த மனிதனாக இருக்கலாம், பெரிய மந்திரியாக இருக்கலாம், ஆனால் அவர் இருப்பது துன்பத்தில். அவருடைய மரண பயம் எந்த நேரமும் இருந்து கொண்டே இருக்கும். ஆனால் இந்த சத்தியத்தை புரிந்து கொண்ட சத்தியவானுக்கு மரண பயம் கிடையாது. ஏனென்றால் மரணிப்பதற்கு அவர் இல்லை இங்கே. அதுதான் ஆனந்தம் இங்கே தான் இருக்கிறது, பேரின்பம் இங்கே தான் இருக்கிறது, மகிழ்ச்சி இங்கே தான் இருக்கிறது. அப்போ இந்த இன்பத்தை மகிழ்ச்சியை அடையத்தான் பகவான் புத்தர் அவர்கள் இந்த சத்தியத்தை போதனை செய்தார்கள். எவர் ஒருவர் இந்த சத்திய தர்மத்தை கேட்டு தெரிந்து இதை புரிந்து இதை பிரத்யக்ஷம் அடைகிறார்களோ அவரின் ஆனந்தத்தை, அவருடைய இன்பத்தை, அவரின் மகிழ்ச்சியை இல்லாதொழிக்க யாராலும் முடியாது.
ஏனென்றால் உலகத்தை வென்றவர் அவர். உலகத்தை வென்றவருக்கு உலகம் ஒன்று இல்லை. உலகம் ஒன்று இல்லாத போது உலகத்தில் இல்லை அவர் இருப்பது. அவர் இருப்பது உலகம் இல்லாத, உலகம் இல்லை என்ற சத்தியத்தில் அவர் இருக்கிறார். அவர் சத்தியத்தில் அவர் இருக்கும்போது அவரை ஏமாற்றவோ, அவர் பழி அவரிடமிருந்து எதையும் அபகரிக்கவோ, அவரிடமிருந்து எதையும் பெற்று அவருக்கு துன்பத்தை கொடுக்கவோ யாராலும் முடியாது, எவராலும் முடியாது. அவர் இருப்பது எந்த நேரமும் ஆனந்தத்தில், பேரின்பத்தில். அப்போ இந்த ஆனந்தம் பேரின்பம் என்பது 24 மணித்தியாலமும் ஒரு இடம் இருக்கும். அது கொஞ்ச நேரம் இருக்கும், மற்ற நேரம் இல்லாமல் போகும் அப்படின்ற கதை இந்த சத்தியத்துக்குள் இல்லை. சத்தியம் என்பது ஒன்று தான், அதுதான் பகவான் புத்தர் கூறிய பரம சத்தியம். இந்த சத்தியத்தை புரிந்து கொள்பவருக்கு மறுபடியும் அது கொஞ்ச நேரம் மகிழ்ச்சியும் மறுபடியும் கவலையும் அதெல்லாம் இந்த சத்தியத்துக்குள் கிடையாது. உலகம் இல்லை இருக்கும் வரை அந்த உலகத்தில் நான் இருக்கிறேன். கண், காது, மூக்கு, நாக்கு, உடம்பு என்கிற இந்த உற்பத்தி நிலையங்களால் உருவாக்கப்பட்ட உலகம் இருக்கும் வரைக்கும் அந்த உலகத்தில் நான் இருந்தேன். அப்போ உலகம் என்பது உற்பத்தி நிலையங்களால், இந்த சென்சர்களால் உருவாக்கப்பட்டது. அப்போ உருவாக்கப்பட்ட உலகம் எங்கேயுமே இல்லை, மனதில் தான் இருக்கிறது என்ற சத்தியத்தை புரிந்து கொண்டவருக்கு சத்திய ஞானம் அடைகிறார். சத்திய ஞானம் அடைந்தவருக்கு உலகம் உண்மையாக இல்லை. அப்போ கண்களுக்கு தெரிவது வெளியில் இல்லை, காதுக்கு கேட்பது வெளியில் இல்லை, மூக்குக்கு உணர்வது, நாக்குக்கு உணர்வது, உடம்புக்கு உணர்வது வெளியில் இல்லை. இது எல்லாமே மனதில் தான் இருக்கிறது. இவை அனைத்தும் எண்ணங்கள் என்ற சத்தியத்தை புரிந்து உணர்ந்து பிரத்யக்ஷம் அடைந்தவருக்கு வெளி உலகம் இல்லை. அவருக்கு வெளி உலகம் என்பது கற்பனை, அது அனைத்தும் எண்ணங்கள், மனதின் மாயை என்ற சத்தியத்தை புரிந்து கொண்டவர் உலகத்திலிருந்து விடுதலை அடைந்தவர், சாந்தமான இனிமையான சுவையில் இருப்பவர். இந்த சாந்தமான இனிமையான நிர்வாண சுவை இதுதான். இந்த சுவையில் வீற்றிருக்கும் இவருக்கு உலகம் உண்மையாகாது. உலகம் உண்மையாகாது என்றால் இங்கேதான் பரந்த மனப்பான்மை, இங்கேதான் ஆனந்தம், பேரின்பம் அவரிடத்தில் தான் இருக்கிறது. அப்போ இங்கே தான் இருக்கிறது பிறர் மீது கருணை. இதுதான் மகா கருணை என்று பகவான் புத்தர் கூறிய இந்த மகா கருணை இங்கே தான் இருக்கிறது. அப்போ அவருக்கு மற்றவரை பார்க்கும்போது அவருக்கு அவர் படும் வேதனை, துன்பம் தான் இவருக்கு தெரியும். அவர் எவ்வளவு தான் காசு பணம் தங்கம் வைத்து கொண்டு பெரிய மகாராஜாவைப் போல இருந்தாலும் அவர் இருப்பது துன்பத்தில் என்பது இவருக்கு மட்டும்தான் புரியும். இந்த சத்தியத்தை புரிந்து கொண்டவர். ஏனென்றால் அவை அனைத்தும் நிச்சயமாக இருக்கிறது என்று நினைத்து கொண்டு அதில் மகிழ்ச்சி அடையும் மனிதன் தான் இன்றைக்கு வாழ்கிறார். அப்போ அதில் மகிழ்ச்சி இல்லை, அதில் துன்பம் தான் இருக்கிறது என்பதை சத்தியத்தை புரிந்து கொண்டவருக்கு தான் புரிந்து கொள்ள முடியும். அப்போ அவர் இருக்கும் இன்பம், மகிழ்ச்சி, ஆனந்தம் அந்த பெரிய பங்களாவில் வாழும் மனிதனுக்கு கிடையாது, பெரிய மகாராஜாவுக்கு கிடையாது. அப்போ இதுதான் பகவான் புத்தர் கூறிய, நீங்கள் 100 வருடங்கள் வாழ்ந்தாலும் வேலையில்லை, 100 வருடங்கள் மகாராஜாவாக வாழ்ந்தாலும் வேலையில்லை, ஒரு நொடி இந்த சத்தியத்தை நீங்கள் புரிந்து கொள்ளவில்லை என்றால், ஒரே ஒரு நொடி இந்த சத்தியத்தை நீங்கள் புரிந்து கொள்ளவில்லை என்றால், நீங்கள் 100 வருடம் மகாராஜாவாக வாழ்ந்தும் அல்ல, நீங்கள் இருப்பது துன்பத்தில். உங்களுக்கு மிஞ்சுவது துன்பம் மட்டும்தான். உங்களுக்கு இன்பம் எங்கேயுமே கிடையாது. இந்த உற்பத்தி நிலையங்களை போசனை செய்து அதில் இன்பம் அடைவது என்பது நிரந்தரம் இல்லை. அங்கே நிரந்தரமான மகிழ்ச்சி இல்லை, நிரந்தரமான ஆனந்தம் இல்லை. கண்களுக்கு தெரிவதில் மகிழ்ச்சி அடைகிறார்கள், காதுக்கு கேட்பதில் இன்பம் அடைகிறார்கள், மூக்குக்கு உணர்வதில், நாக்குக்கு உணரும் சுவையில், உடம்புக்கு நிறைய ஸ்பரிசங்களை கொடுத்து இந்த உற்பத்தி நிலையங்களை போசனை செய்து இதில் இன்பம் அடைகிறார்கள். எங்கே பார்த்தாலும் இதில் தான் மனிதர்கள் இன்பம் அடைந்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் இது எங்கேயும் இன்பம் இங்கே எங்கேயுமே இல்லை. இந்த உற்பத்தி நிலையங்களில் உணரப்படுவது புரிந்து உருவாக்கப்பட்டது எங்கேயும் இல்லை என்ற போது அவர் உற்பத்தி நிலையங்களை போசனை செய்து அதில் இன்பம் அடைய மாட்டார். அதிலிருந்து விடுதலை அடைந்த ஆனந்தத்தில் அவர் இன்பம் அடைகிறார். இந்த நிரந்தரமான இன்பம் இங்கே தான் இருக்கிறது. அப்போ இதை புரிந்து கொள்வது என்பது இலகுவான காரியம் கிடையாது. உற்பத்தி நிலையங்களிலிருந்து விடுதலை அடைந்த இந்த சத்தியத்தோடு இணைந்தவர் 24 மணித்தியாலமும் இந்த ஆனந்தத்தில் பேரின்பத்தில் இருக்கிறார், நிர்வாண சுவையில் இருக்கிறார். அவருக்கு எது கிடைக்கிறதோ அதில் மகிழ்ச்சி அடைவார். எதில் அவருக்கு ஆனந்தம் இருக்கிறதோ, அதாவது எது அவருக்கு கிடைக்கிறதோ அதில் ஆனந்தம் அடைவார், மகிழ்ச்சி அடைவார். அவருக்கு கிடைப்பது வெறும் கஞ்சா இருக்கலாம், குடிக்கும் கூழாக இருக்கலாம், அதில் அவர் ஆனந்தம் அடைவார், மகிழ்ச்சி அடைவார். ஆனால் அஸ்ருதவத் புதக்ஜன மித்யா துஷ்டிக உம்மந்தக என்ற இந்த கண்களுக்கு தெரிவது வெளியில் இருக்கிறது, காதுக்கு கேட்பது வெளியில் இருக்கிறது, மூக்குக்கு உணர்வது, நாக்குக்கு உணர்வது, உடம்புக்கு உணர்வது எல்லாம் வெளியில் இருக்கிறது என்று இதில் இன்பம் அடையும், மகிழ்ச்சி அடையும், இன்பத்தை தேடி மகிழ்ச்சியை தேடி ஓடிக்கொண்டிருக்கும் இந்த அஸ்ருதவத் புதக்ஜன மித்யா துஷ்டிக உம்மந்தக்கையா அதில் இன்பத்தை தேடுகிறார். அவர் ஆனந்தம் ஆனந்தம் என்று நினைத்து கொண்டு இந்த உற்பத்தி நிலையங்களை போசனை செய்து கொண்டிருக்கிறார். ஆனால் அதில் இன்பம் இல்லை, துன்பம் தான் இருக்கிறது. அப்போ அங்கே துன்பத்தில் தான் அவர் இன்பத்தை தேடுகிறார். துன்பத்தில் என்றைக்கும் இன்பம் கிடையாது, அதில் இருப்பது துன்பம் மட்டுமே. ஆனால் அந்த உற்பத்தி நிலையங்களிலிருந்து விடுதலை அடைந்த இந்த ஆரிய ஸ்ராவகர் இந்த உற்பத்தி நிலையங்களில் இருந்து விடுதலை அடைந்து எது கிடைக்கிறதோ அதில் மகிழ்ச்சி அடைந்து இன்பம் அடைந்து அவர் அல்பேச்ச என்ற கிடைப்பதில் மகிழ்ச்சி அடைகிறார். அப்போ இந்த இந்த எளிமையான வாழ்க்கை இதுதான், இந்த எளிமையான தன்மை இதுதான். எது கிடைக்கிறதோ அதில் மகிழ்ச்சி அடைகிறார். பகவான் புத்தர் அவர்கள் நடை வழி பாதையில் தான் பயணம் செய்தார்கள். காரு பங்களா எல்லாம் எதுவுமே இருக்கலை, வாகனம் எதுவுமே இருக்கலை. அப்போது இது அனைத்தும் இருந்தாலும் எல்லாத்தையும் விட்டுட்டு நடை வழி பாதையில் தான் பயணம் செய்தார். ஒரு மனிதரை தேடி சென்று அந்த மனிதருக்கு தர்மத்தை போதனை செய்தார். எந்நேரமும் பகவான் புத்தரின் நோக்கம் இதுவாகத்தான் இருந்தது. மனிதன் துன்பப்படுகிறார், அவருக்கு இந்த சத்தியத்தை போதனை செய்ய வேண்டும். அப்போ இந்த சத்தியத்தினூடாகத்தான் அவர் இந்த துன்பத்திலிருந்து விடுதலை அடைய முடியும். அப்போ பகவான் புத்தரின் நோக்கமாக இருந்தது இதுதான். அப்போது எது கிடைக்கிறதோ அதில் மகிழ்ச்சி அடையும் தன்மை சத்தியத்தை புரிந்து கொண்ட தன்மையில் தான் இருக்கிறது. அவருக்கு எதுக்கு ஒரே ஒரு ஆடையைத்தான், ஒரு சீவரையைத்தான் பகவான் புத்தர் அவர்கள் உடுத்தி கொண்டிருந்தார்கள். அதுவும் அக்காலத்தில் வந்து புத்த காலத்தில் வந்து மனிதன் இறந்த பிறகு துணியால் சுற்றி அதை கொண்டு காட்டுக்குள் வீசிவிட்டு வருவார்கள். அது வந்து புதைப்பதோ எரிப்பதோ கிடையாது அந்த காலத்தில். இப்போ இன்றைக்கி தானே புதைக்கிறாங்க, எரிக்கிறாங்க. அப்போ அன்றைய காலத்தில் வந்து இறந்த பிறகு துணியில் சுற்றி அதை கொண்டு காட்டுக்குள்ளே வீசிட்டு வந்துடுவாங்க. அப்போ இந்த துணியைத்தான் பகவான் புத்தர் அவர்கள் எடுத்து இதை கழுவி இதை சாயம் போட்டு மரத்தில் உள்ள சாயத்தை எடுத்து இதுக்கு சாயம் போட்டு இதை பாவனை செய்தார்கள். அப்போ இந்த மாதிரி ஒரு அல்பேச்சை என்ற இந்த எளிமையான தன்மை இங்கே தான் இருக்கிறது. இந்த எளிமை, இந்த முதுமை இல்லை, இந்த எளிமை, இந்த எளிமையான வாழ்க்கை இங்கே தான் இருக்கிறது. சத்தியத்தை புரிந்து கொண்ட சுபாவத்தில் எது கிடைக்கிறதோ அதில் மகிழ்ச்சி, எது கிடைக்கிறதோ அதில் ஆனந்தம் அங்கே தான் இருக்கிறது. அவர் உற்பத்தி நிலையங்களை போசனை செய்ய அதுதான் வேணும், இதுதான் வேணும், அது இருந்தால் தான் நல்லாயிருக்கும், இது இருந்தால் தான் நல்லாயிருக்கும் அப்படின்னு இந்த உற்பத்தி நிலையங்களை போசனை செய்ய அவர் தேடி தேடி போக மாட்டார். ஆனால் இந்த புத்தக்ஜனையா இதை தேடி தேடி போவார். இதில் தான் மகிழ்ச்சி இருக்கிறது என்று நிறைய ஆடைகளை, நிறைய வர்ணங்களை, நிறைய இனிமையான சத்தங்களை, நிறைய ருசியை இந்த நாக்குக்கு தேடி தேடி கொடுப்பார்கள். அப்போ இந்த உடம்புக்கு தேவையான ஸ்பரிசங்களை தேடி தேடி கொடுப்பாங்க. இதில் தான் இன்பம் இருக்கிறது, இன்பம் இருக்கிறது என்று. ஆனால் இதை எல்லாத்தையும் விட்டுட்டு சத்தியத்துக்கு வந்தவருக்கு உற்பத்தி நிலையங்களில் போசனை கிடையாது. அவர் உற்பத்தி நிலையங்களிலிருந்து விடுதலை அடைந்த ஸ்ராவக புத்த என்ற புத்த சுபாவத்தை அடைந்த இந்த சத்திய ஞானத்தோடு சத்தியத்தோடு விழித்து கொண்டவருக்கு இவர் உற்பத்தி நிலையங்களிலிருந்து விடுதலை அடைந்தவர். சலாயத்தன லோகோ லோகோ சலாயத்தன நிரோதோ நிப்பானோ என்ற 6 உற்பத்தி நிலையங்களால் உருவாக்கப்பட்டது தான் உலகம். அப்போ 6 உற்பத்தி நிலையங்களிலிருந்தும் விடுதலை அடைந்தவர். இந்த மோட்சம் அடைந்தவர், மீண்டவர், 6 உற்பத்தி நிலங்களிலிருந்தும் மீண்டவர் சத்தியத்தோடு இணைகிறார். அவருக்கு உற்பத்தி நிலையங்களில் போசனை செய்வதில் இன்பம் இல்லை, மகிழ்ச்சி இல்லை, ஆனந்தம் இல்லை என்ற இந்த அல்பச்ச தேவைக்கு இந்த எளிமையான வாழ்க்கைக்கு வருகிறார். அவர் இருப்பது ஆனந்தத்தில், பேரின்பத்தில். அப்போ இதுதான் சத்தியம். இந்த சத்தியத்தை புரிந்து கொள்வது என்பது வந்து நாங்கள் இதை ப்ராக்டிக்கலாக பழக்கப்படுத்தி பார்க்கணும். 5000 இலைகளை மாமரத்தில் நாங்கள் இருந்தாலும் அதில் ஒரு இலையை பார்ப்பதைப் போல ஒரு எண்ணத்தை எடுத்து நாங்கள் பார்த்தால், மனதில் இருக்கும் ஒரு எண்ணத்தை எடுத்து பார்த்தால் அந்த எண்ணத்தில் உண்மை இருக்கிறதா என்று, அங்கே எதுவும் உண்மை கிடையாது. எண்ணம் என்பது வந்து இந்த சத்தம், வர்ணம், வாசனை, சுவை, குளிர், உஷ்ணம், இறுக்கமான, பாரமான இந்த தன்மைகளால் உருவாக்கப்பட்டது. உருவாக்கப்பட்டது வெளியில் இல்லை, மனதில் தான் இருக்கிறது. மனதில் இருப்பது உண்மையா? மனதிலும் இல்லை. மனம் என்பது வந்து கண்களுக்கு தெரியும் வர்ணம் போல, காதுக்கு கேட்கும் சத்தம் போல, மூக்குக்கு உணரும் வாசனை, நாக்குக்கு உணரும் சுவை, உடம்புக்கு உணரும் குளிர், உஷ்ணம், இறுக்கமான தன்மைகளைப் போல மனதுக்கு வரும் எண்ணமும் ஒரு சென்சார் மட்டும்தான். அப்போ இதுவும் ஒரு சென்சார். அப்போ இந்த 6 உற்பத்தி நிலையங்களிலும் இருந்து விடுதலை அடைந்தவர் நிர்வாணம் அடைகிறார். இங்கேதான் சாந்தமான இனிமையான சுவை இருக்கிறது. இதுதான் சாந்தங் இதம் பிரணீதங் எதிதான் சப்ப சங்கார சமத்தோ என்ற இந்த அனைத்து எண்ணங்களும் பாவகரமானது. அனைத்து எண்ணங்களிலிருந்தும் விடுதலை அடைந்தவர் இந்த சாந்தமான இனிமையான சுவையில் இருக்கிறார். இந்த சுவையில் இதுதான் நிர்வாண சுவை. இப்போ இந்த நிர்வாண சுவையை பெற்றுக்கொள்ள, இதை அடைய இந்த சத்திய தர்மம் உங்களுக்கு துணையாக இருக்கும். திருவன் சரணை.